கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சூரிய கடியாரம். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இதோ, ஆகாசுடைய சூரிய கடியாரத்தில் பாகைக்கு பாகை இறங்கின சாயையை 10 பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்றார். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 8 முதல் 11 வரையிலான வேத வசனங்களை வாசிக்கும்போது இந்த வசனத்தின் மகிமையை அறிந்து கொள்ள முடிகிறது. யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா வியாதிப்பட்டிருந்தார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, நீர் உமது காரியங்களை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சீக்கிரம் இந்த உலகத்தை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுவீர் என்று கூறுகிறார். உடனே ஆண்டவரை பார்த்து மிகவும் அழுது, ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்திருக்கிறேன் என்று ஜெபிப்பதை பார்க்கிறோம். உடனே கர்த்தர் ஏசாயாவை அனுப்பி, நீ குணப்படுவாய், 3ஆம் நாளிலே ஆலயத்துக்கு போவீர் என்று எசேக்கியா ராஜாவிடம் சொல்லும்படி அனுப்புகிறார். எசேக்கியா ராஜாவுக்கு நம்பவே முடியவில்லை. காரணம், உடனே பதில் கிடைத்தது. ஆனாலும் இது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தின் மூலமாக அடையாளம் கேட்பதை நாம் பார்க்கிறோம். உடனே ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு அடையாளத்தை கூறுகிறார். சாயை 10 பாகை முன்னிட்டு போக வேண்டுமோ பின்னிட்டு போக வேண்டுமோ என்று ராஜாவிடம் கேட்டார். உடனே ராஜா கூறுகிறார், கடிகாரத்தின் பாகை முன்னிட்டு போவது லேசான காரியம். காரணம், கடிகாரத்தின் முள் தினமும் முன்னிட்டு போய் நமது நாட்களை முன்குறித்து கொண்டிருக்கிறது. ஆனால் பின்னிட்டு போவது சாத்தியமான காரியமாகுமோ என்று பார்க்கும்படியாக அடையாளத்தை கேட்கிறார். இது மனிதனால் கூடாதுதான், தேவனால் நிச்சயம் கூடும் என்ற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அற்புதங்களை ஆண்டவர் செய்வதை பார்க்கிறோம். தம்மை உண்மையாய் நேசிப்பவர்களுக்கு அடையாளம் தருவதற்கும் ஆண்டவர் தயங்குவதில்லை. எப்பேற்பட்ட அற்புதங்களையும் செய்ய அவர் போதுமானவர். எசேக்கியா ராஜாவை போல உண்மையாய் தேடுவோம், ஆசீர்வாதம் பெறுவோம். செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுடைய வேதனைகள், துக்கங்கள், துன்பங்கள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விடுவித்து பாதுகாத்து கொள்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.